அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நாளைய தினம் ஒரு அற்புதமான தினமாக வருகிறது. தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பிரபஞ்சத்தில் நிகழக்கூடிய பல அற்புதங்களில் நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதம் அப்படின்னம்னா சூரிய கிரகணம், சந்திர கிரகணம். அதில் நாளைய தினம் நிகழவிருப்பது அப்படின்னு பார்த்தோன்னா சூரிய கிரகணமானது நிகழ இருக்கின்றது. நம்மளுக்கு பார்த்தோம் அப்படின்னா இது புரட்டாசி அமாவாசை ரொம்ப சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லலாம். அன்றைய தினத்தில் இந்த சூரிய கிரகணமும் நிகழ இருப்பது குறிப்பிடத்தகுந்தது. அதில் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், சூரிய கிரகணம் ஏற்படுவது நம்ம இந்தியாவிலேருந்து நம்மளால் பார்க்க முடியாது. அது ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் Argentina, Bolivia, Brazil, Ecuador, Fiji, Mexico, New Zealand, Paraguay, Peru, அதே போல் வந்துட்டு யுனைடெட் ஸ்டேட்ஸ்னு சொல்லக்கூட அமெரிக்கா, உருகுவே, இந்த இடங்களில் தான் இந்த சூரிய கிரகணத்தை பார்க்க முடியும் அப்படிங்கிறத குறிப்பிட்டு இருக்காங்க. நம்ம நேரப்படி பார்த்தோம் அப்படின்னா இரவு 9:12 வந்து இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது அந்த பகுதிகளில் ஆரம்பிச்சிடும். அது பார்த்திங்கன்னா ஒரு 12 மணி வாக்கில் வந்து முழு சூரிய கிரகணமாக, அதாவது கங்கண சூரிய கிரகணமாக நிலை பெற்றிருக்கும் அப்படிங்கிறாங்க. அது முடியறது பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில், அதாவது 3ஆம் தேதி அதிகாலை 3:17 மணிக்கு வந்து அந்த சூரிய கிரகணம் நிறைவு பெறும் அப்படின்ட்டு சொல்லப்படும். இது வானியல் நிகழ்வு. சொல்லப்போனால் வானியலில் நிகழக்கூடிய ஒரு சாதாரண நிகழ்வாக இருந்தாலும் ஆன்மீக ரீதியில் பார்க்கும்போது இதுக்கு ஒரு முக்கியத்துவம் எப்பொழுதுமே கொடுக்கப்படும். இப்போ இது இந்தியாவில் தென்பட்டது அப்படிங்கிற பட்சத்தில் சூரிய கிரகணம் பெரும்பாலும் பகல் நேரங்களில் நமக்கு ஏற்படும். இது நம்ம சொன்ன பகுதிகளில் பகல் நேரமாக இருப்பதால் அங்கு அவர்களால் பார்க்க முடியும். இந்திய பகுதிகளில் ஒருவேளை ஏற்பட்டிருந்தால் இது தோஷமாக கருதப்பட்டிருக்கும். ஆனாலும் சில நபர்கள் அதை குறிப்பிடுவது பூமியின் மேல் தான் அந்த நிழல் விழுகின்றது அப்படிங்கிற காரணத்தினால முழு பூமியுமே அப்படிங்கிற கணக்கை தான் நம்ம எடுத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இங்கே சூரிய கிரகணத்தை நம்மால் பார்க்க முடியலை அப்படின்னு சொன்னாலுமே கூட இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் எப்படியும் அதுக்கு முன்னாடியே நம்ம சாப்பிட்ருவோம். 9 மணிக்கு முன்னாடி சாப்பிட்றது, அதுக்கு முன்னாடியே சாப்பிட்றலாம். மீதி பொருட்களை எதுவும் வைக்க வேண்டாம். அப்படி தவிர்க்க முடியாத பட்சத்தில் அதில் தர்பை புல்லோ அல்லது அருகம் புல்லையோ வந்துட்டு போட்டு வைப்பது பாதுகாப்பானது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆலயங்களில் காலையில் எந்திரிச்சு கோவில்களை நல்லா கழுவி விட்டுட்டு பூஜைகள் ஆரம்பித்து செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இது இயல்பான ஒரு விஷயமாக இருந்தாலும் ஆன்மீகத்தில் ஒரு குறிப்பிட்ட முக்கியத்துவம் இதுக்கு கொடுக்கப்படுவதன் காரணமாக நம்ம இதை இந்த இடத்துல கவனிக்க வேண்டியது இருக்குது. இதை செய்யக்கூடியது செய்யக்கூடாதது அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லுவாங்க இல்லையா? செய்ய வேண்டிய விஷயம் இந்த கிரகணம் ஏற்படக்கூடிய நேரத்தில் தியானம் செய்யறது அப்படின்னு சொல்லக்கூடியது அற்புதமான விஷயம். அந்த நேரத்தில் தியானம் செய்யறது அப்படிங்கிறது, மந்திர ஜபம் செய்யறது அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவிலான ஒரு ஆற்றலை நம்முள் உணர வைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதே போல் ரொம்ப முக்கியமான விஷயமா கருதப்படுறது, கடனை ஏதாவது நீங்கள் திருப்பி செலுத்தணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த நேரத்தில் இந்த 9 மணிலேருந்து அடுத்த நாள் காலையில் 3:17 வரையிலும் இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம வந்துட்டு கடனை திருப்பி செலுத்தலாம். அந்நேரத்தில் எல்லாம் தூங்கிக்கிட்டு இருப்பாங்க, எப்படி கொடுக்கறதுன்னு யோசிச்சோன்னா இப்போ தான் நம்மக்கிட்ட நிறைய இணையதள பண பரிவர்த்தனை செயலிகள் இருக்குது இல்லையா, அதன் மூலமாக அந்த நேரத்தில் ஒரு அசல் தொகையை வந்து திருப்பி செலுத்துறது உத்தமம். அது நம்ம பேங்க்கில் வாங்கின கடனாக இருந்தாலும் சரி, மூன்றாவது நபரிடம் நம்ம வாங்கிய கடனாக இருந்தாலும் சரி, செலுத்தும் போது அது படிப்படியாக அந்த கடன் குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் முயற்சி செய்து பார்க்கலாம். செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னா பொதுவாக சொல்லுவாங்க, வெறும் கண்ணால் பார்க்கக்கூடாது அப்படின்ட்டு. அது கிரகணம் நமக்கு தெரிய போவதில்லை, அதனால பிரச்சனை இல்லை. தெரிகின்ற பகுதிகளில் வந்து அதை வெறும் கண்ணால் பார்க்காம நம்ம கண்ணாடியை அணிந்து பார்ப்பது அல்லது வேறு ஏதும் பாதுகாப்பு சாதனங்களுடன் அதை கண்டு ரசிப்பது அப்படிங்கிறது செய்யலாம். ஆனால் வெறும் கண்ணால் பார்ப்பதை தவிர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் கிரகணம் முடிஞ்சதுமே குளிக்கிறது, இதை இயல்பாக எல்லா இடங்கள்லையும் செய்யக்கூடியது தான். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான நிகழ்வு, தவற விட வேண்டாம். அந்த பகுதிகளில் இருந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கும் போது இந்த அற்புதமான காட்சி கங்கண சூரிய கிரகத்தை நீங்கள் பார்க்க முடியும். அழகான தோற்றமாக இருக்கும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தகுந்தது. மறக்காமல் உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.